நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. 1600க்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் 98% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை மாவட்டம் அன்னூர் அடுத்த அண்ணாமலை கார்டன் குடியிருப்பு பகுதியில் டாஸ்மாக் கடை அமைக்க டாஸ்மாக் நிர்வாகம் முயற்சி செய்து வருகின்றது. இதனை தடை செய்ய கோரி பொதுமக்கள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் அன்னூர் அடுத்த அண்ணாமலை கார்டன் குடியிருப்பு பகுதியில் சுமார் 350க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு பெண்கள், குழந்தைகள், பள்ளி செல்லும் மாணவ மாணவியர்கள் என பலரும் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் எங்களது குடியிருப்பு பகுதியில் டாஸ்மாக் நிர்வாகம் தங்களது கடையை திறக்க அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
வணக்கங்க, நான் லிங்கராஜுங்க. நாங்கள் வந்து அன்னூர் வட்டம் குன்னத்தூர் கிராமம் அண்ணாமலை கார்டன்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே அசோசியேஷனுங்க, நான் தலைவருங்க.
இதனை கேள்வியுற்று இந்த பகுதி மக்கள் அனைவரும் கடும் கவலைக்கு உள்ளாகியுள்ளோம்.
ஸோ எங்கள் ஏரியாவில் ஆல்ரெடி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாஸ்மார்க் இருக்குங்க.
குடியிருப்பு பகுதிகளுக்குள் டாஸ்மாக் கடை திறக்கப்படுவதால் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டும், பொது ஒழுங்கு மற்றும் அமைதிக்கு பாதிப்பு ஏற்படும்.
அதுலேயே நிறைய பிரச்சனை 4-5 வருஷமாக நாங்கள் வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய ட்ரை பண்ணோம், அதை வந்து எங்களால் எடுக்க முடியலைங்க.
இதனால் இந்த பகுதி மாணவ மாணவிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும்.
சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தா இப்போ திருப்பியும் வந்து அதே ஏரியாவில் ஒரு 150 மீட்டரில் மறுபடியும் ஒரு 11 to 11 டாஸ்மார்க் வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
பொதுமக்களின் நிம்மதியான வாழ்க்கை பாதிக்கப்படும். எனவே சமூக நலன் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எங்களது குடியிருப்பு பகுதிகளுக்குள் டாஸ்மாக் கடையினை திறக்க கூடாது என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
ஸோ அதை தடுக்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே நேற்றுக்கு 50-60 பேர் சேர்ந்து அன்னூரில் வந்து தாலுகா ஆஃபீஸ் தாசில்தாரை போய் மனு கொடுத்துருக்கோம்.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அண்ணாமலை குடியிருப்போர் நலச்சங்கத்தின் தலைவர் லிங்கராஜ் கூறியதாவது: எங்களது பகுதியில் ஏற்கனவே ஒரு டாஸ்மாக் கடை உள்ளது.
அன்னூர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் பார்த்து மனு கொடுத்துருக்கோம், வீடியோ கொடுத்துருக்கோங்க. ஸோ இன்றைக்கும் வந்து கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஒன்று மனு கொடுத்தாச்சுங்க.
ஆனால் டாஸ்மாக் நிர்வாகம்
இதுக்கப்புறம் எஸ்பி பார்த்து ஒரு மனு கொடுக்குறோம். வணக்கங்க, நான் லிங்கராஜுங்க. நாங்கள் வந்து அன்னூர் வட்டம் குன்னத்தூர் கிராமம் அண்ணாமலை கார்டன்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே அசோசியேஷனுங்க, நான் தலைவருங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் ஆல்ரெடி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாஸ்மார்க் இருக்குங்க. அதுலேயே நிறைய பிரச்சனை 4-5 வருஷமாக நாங்கள் வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நிறைய ட்ரை பண்ணோம், அதை வந்து எங்களால் எடுக்க முடியலைங்க. சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு பார்த்தா இப்போ திருப்பியும் வந்து அதே ஏரியாவில் ஒரு 150 மீட்டரில் மறுபடியும் ஒரு 11 to 11 TASMAC வந்து இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தடுக்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே நேற்றுக்கு 50-60 பேர் சேர்ந்து அன்னூரில் வந்து தாலுகா ஆஃபீஸ் தாசில்தாரை போய் மனு கொடுத்துருக்கோம். அன்னூர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் பார்த்து மனு கொடுத்துருக்கோம், வீடியோ கொடுத்துருக்கோங்க. ஸோ இன்றைக்கும் வந்து கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஒன்று மனு கொடுத்தாச்சுங்க. இதுக்கப்புறம் எஸ்பி பார்த்து.